தமிழர் பாரம்பரிய சிலம்பக் கலையை கேலோ இந்தியா விளையாட்டு துவக்க விழாவில் அரங்கேற்றிய கோவையை சேர்ந்த நேதாஜி அகாடமி குழுவினருக்கு மதுரை முத்தமிழ் நாட்டுப்புற கலைகள் ஆராய்ச்சி நிறுவனம் இளம் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிப்பு. கேலோ இந்தியா விளையாட்டு போட்டி துவக்க விழாவில் கோவை அரசூர் பகுதியை சேர்ந்த நேதாஜி சிலம்பம் அகாடமியை சேர்ந்த சிலம்பம் விளையாட்டு வீரர், வீராங்கனைகள் தமிழ் பாரம்பரிய சிலம்ப கலையை அனைவரின் முன்பாக செய்தனர். நேதாஜி சிலம்பம் அகாடமியின் நிறுவனர் ஆசான் பால் பாண்டி தலைமையில் செய்த இந்த சிலம்பாட்டம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட உலக அளவில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்நிலையில் இந்த குழுவினரை கௌரவிக்கும் விதமாக மதுரை முத்தமிழ் நாட்டுப்புற கலைகள் ஆராய்ச்சி நிறுவனத்தின் சார்பாக இளம் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தலைமை ஆசான் பால்பாண்டி உட்பட குழுவில் இடம்பெற்ற 68 வீரர், வீராங்கனைகளுக்கும் இளம் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பால் பாண்டிங்க. நான் கோவை மாவட்டத்தில் அரசூர் தென்னமலை பகுதியில் கடந்த 20 வருஷமாக கராத்தே, சிலம்பம், களரி என்ற கலைகள் கிட்டத்தட்ட ஒரு 500 குழந்தைக்கு மேலே எடுத்து கொடுத்துட்ருக்குறேன். ஜனவரியில் பார்த்தீங்கன்னா பிரதமர் முன்னிலையில், பிரதமர் முதலமைச்சர் முன்னிலையில், கல்வி விளையாட்டுத்துறை அமைச்சர் முன்னிலையில் சிலம்பம் வந்து நம்முடைய தமிழுடைய பாரம்பரிய கலைகளை நம்ம குழந்தைகள் அத்தனை அத்தனை கலைகளும் கராத்தே, சிலம்பம், யோகா, டபுள் ஸ்டிக்கு, மான் கொம்பு, கேடயம் இதெல்லாம் அனைத்து கலைகளும் கற்றுக் கொடுத்து வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 68 குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிருந்தோம். இப்போ இளம் சாதனையாளர் விருதுன்னு சொல்லிட்டு மதுரை நாட்டுப்புற கலைக்குழு சங்கத்திலேருந்து நம்ம குழந்தைகளுக்கு இளம் சாதனையாளர் விருது அவார்டு கொடுத்துருக்குறாங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் வந்து மகாலட்சுமி. நான் கராத்தே சிலம்பம் வந்துட்டு 6 வருஷமாக கற்றுட்ருக்கேன். இப்போ ஜான்வரி மந்த் வந்து பொங்கல் அன்னைக்கு வந்துட்டு ஒரு ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்கள் எல்லாத்தையும் வந்து சென்னைக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க. எங்களுக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அது. நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் போயிட்டு புதுசாக மான் கொம்புன்னு சொல்லி அங்கே போய் கற்றுக்கிட்டேன். அங்கே வந்துட்டு 6 நாள் வந்துட்டு எங்கள் அது பொங்கல் டைமு, ஃபெஸ்டிவல் டைம் வந்துட்டு எல்லோரும் வீட்டில் தான் அப்படியே ஜாலியாக இருப்பாங்க. நாங்கள் பேரண்ட்ஸை விட்டு அங்கே போய் 6 நாள் வந்துட்டு நிறையா புது விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். புதுசாக நிறையா பேரை பார்த்தோம். கோச்சஸ்லாம் வந்துட்டு நிறையா பேர்த்துக்கிட்ட பேசி இப்படி இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கற்றுக்கிட்டோம். அதுக்காண்டி வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் வந்து.